வணக்கம் நண்பர்களே. இப்போது அமித்ஷா போன தடவை வந்தப்போ இது நல்லா தெரிஞ்சுட்டாரு. அண்ணாமலை இல்லாமல், இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கு, பக்கம் பாருங்க. அண்ணாமலை இல்லாமல் இங்கே ஒன்றும் பாஜக என்ன தான் கூட்டணி வச்சாலும் எடுபடாது. அண்ணாமலை வேணும். நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை ஆளெலாம் எடுக்கிறேன்னு நினச்சா அதெல்லாம் நடக்குது. அவருக்கு மேலே பதவி கிடக்கும், இங்கே தான் இருக்கேங்கிறார். அது வேறு கதை, அது காலம் வரும். ஏன்னா அகில இந்திய தலைவர் இன்னும் போடலை. இப்போ தானே ஏதோ குஷ்பு ஒரு சில பேர்லாம் இங்கே லோக்கலில் போட்டிருக்காங்க. அகில இந்திய தலைவர் போட்டேன்னா அது வரும். அதுக்கப்புறம் அந்த தென் மாநிலங்களுக்கு, மாவட்டம் இல்லை, தென் மாநிலங்களுக்கும் அது மாதிரி வரும். அதுக்கு அகில இந்திய தலைவர் வரணும். ஆனால் இப்போது இப்போ இந்த கூட்டணி பார்த்தால இப்போ டிஎம்கே என்னென்னா, எப்படியாவது இந்த ஜெயலலிதா இருக்கும்போது இந்த விஜயகாந்த் தலைமையில் மக்கள் நல கூட்டணிலாம் வந்து பதினாலையும் பதினாறுலையும் சின்ன கட்சிகளை வச்சுட்டு பூரா ரெட்டையில தான் அவங்களுக்கு வின் பண்ணாங்க. பதினாலுலேயும் முப்பத்தெட்டு சீட்டுக்கு மேலே வந்தாங்க. ரெண்டு மட்டும் தான் ஆப்போனன்ட் வந்தாங்க இந்தியாவில். இதுலேயும் ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் சீட்டுக்கு மேலே பதினாறு வந்தால் இப்போ இறந்து போன அப்புறம் தான் எடப்பாடி வந்தார். இப்போ திமுக ஏதோ செஞ்சாங்க, எல்லாம் கொடுத்தாங்க, பண்ணாங்க, ரைட்டு. ஒன்றுமே செய்யலை, வாக்குறுதி நிறைவேற்றலை. எல்லாமே மாணவர்கள்லேருந்து எல்லோரும் செஞ்சுருக்காங்க. அம்மா உணவும் நிறையா செஞ்சுட்டு வந்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம கட்சி சார்பு இல்லை. அதை இங்கே ஒன்றுமே செய்யலையே, ஆயிரம் ரூபா கூடி தரலையே, அரைக்குறையே. ஆனால் எப்படி வருவேன்? அந்த கூட்டணியை பத்தொம்போது அப்படி இன்டாக்டாக இருந்தால் அப்படியே நடக்கும்னு நினச்சிட்ருக்காங்க. அதில் சில சம் சேஞ்சஸ் வரப்போகுது. இதுக்கடையில் கொங்கு பெல்ட்டில் வந்து என்ன சர்வே பண்ணாலும் வரல. அதுக்கேற்ற மாதிரி பார்லிமெண்ட்லேயும் தெரிஞ்சு போச்சு. அதிமுக பாஜக நல்லாயிருக்கு. சவுத்தில் வேணும். ஏன்னா இவர் வந்து ஏழரை பர்சன்ட் இந்த பத்து புள்ளி அஞ்சு வன்னியில் கொடுத்தாலே இவர் ஸ்ட்ராங் தலைவர் ஆனதில் அங்கே வந்து உதைக்கிது, முக்குளத்து வருது தென் மாவட்டம். அங்கே பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் இப்போது பார்த்தீங்கன்னா தினகரன் வேணும். தினகரன் என்டிஏல இருப்பேன்னு சொல்லிட்டார், என்டிஏல தான் இருக்குது. அப்போ சசிகலா ஒரு வேளை அவன் தினகரன் என்ன இருந்தாலும் பையன்றதுனால போடலாம். இதில் ஓபிஎஸ்க்கு என்ன ரோலுமே இல்லை. ஓபிஎஸ் விஜய் வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு முதல்வராக இருந்தவர் ஜெயலலிதா. அவர் என்ன சொல்கிறாரு பாருங்கள், விஜய் வந்து அந்த ஏதோ தீகா சம்மந்தப்பட்டதான் ஓரியன்டாக இருக்கார், கொள்கை எதிரி பாஜகன்றார். அப்போ அதை சார்பாக பேசுகிறார், கொள்கை எதிரி இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறார், பாஜக எதிரி, அரசியல் எதிரி திமுக, அதை சார்ந்து பேசிட்டு இன்றைக்கி போய் ஸ்டாலின் பார்க்குறாரு. அங்கே வாக்கிங்கில் பார்த்தாங்கிறாங்க, இப்போ வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு ஒரு பக்கம். இவர் என்ன இந்த ஒரு அதிருப்தி குழுவில் இருந்துட்டு அதிமுகவுக்கு இதாகவும் கேஸெல்லாம் இருக்குது. அப்போது இவர் சப்போஸ் எங்கேயாவது சேர்ந்துட்டார் அப்படின்னா அதிருப்தி அதிருப்தி குழுவாக சேரலாம். எங்கே கட்சிகள் சேர்ந்துட்டாருன்னா உடனே எடப்பாடி தரப்புல கேஸை போட்டுருவாங்க. இவர் அங்கே போயிட்டார், கிளைம் பண்ண முடியாது. இதைத்தான் தினகரன் பண்ணிட்டார் முதல்ல. அப்புறம் தனி கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டார்.